அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவருடைய எந்தெந்த பொருள்களை நாம் பயன்படுத்தக்கூடாது என்று அவர் கேட்டிருக்கிறார். இதை பற்றி நான் முன்னாடியே பல முறை பேசியிருக்கிறேன், சொல்லி இருக்கிறேன். இருந்தாலும் அவர் கேட்கின்ற கேள்விற்கு பதில் சொல்வதால் அது பல பேருக்கு இப்போதும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு மூன்றே மூன்று பொருட்கள், மற்ற பொருட்களை எல்லாம் நீங்க கன்ஃபியூஷன் பண்ணிக்கவே வேண்டாம். மிக முக்கியமான மூன்று பொருட்களை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. என்னங்க அது? முதலில் அவர் பயன்படுத்திய படுக்கை, பெட்டு, பெட்ஷீட்டு, தலையணை, பாயாக இருந்தால் அது, இந்த எந்த பொருளையும் உடனடியாக அதை வெளியே எடுத்து போய் எங்காவது ஜன நடமாட்டம் இல்லாத இடத்தில் போட்டு ஒரு எண்ணெய் ஊற்றி அதை கொளுத்தி விட வேண்டும். ஏன்னா இறந்து போன இந்த ஆன்மாக்களுக்கு, ஆத்மாக்களுக்கு மோப்ப சக்தியானது, நுகர் சக்தியானது மிக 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 அதிகம். அது தான் பயன்படுத்திய அந்த பெட்டில் பல பல மாதங்கள், பல ஆண்டுகளாக அது படுத்து வந்ததால் அதனுடைய உடல் வாசனையானது அந்த பெட்டில், பெட்ஷீட்டில், தலையணில எல்லாம் அது பதிவாகி இருக்கும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான வாசனை உண்டு. இதை வைரமுத்து அவர்கள் ஒரு பாடல் மூலமாக தெளிவுபடுத்தியிருப்பார். சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு என்று சொல்லுவார். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு உடல் வாசனையானது இருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய கைரேகை எப்படி மாறுபடுகிறதோ, உலகத்துல ஒரே கைரேகை இருப்பவன் இந்த உலகத்துல இரண்டு பேரை நீங்கள் பார்க்கவே முடியாது. இறைவனுடைய படைப்பு அவ்வளவு அற்புதமானது, விசித்திரமானது, வியப்பானது. ஒருவனுடைய கைரேகையை இன்னொருத்தனுக்கு வைக்கல. எத்தனை கோடி மக்கள் உலகம் பூரா சிந்திச்சு பாருங்க. அவனுக்கு தனித்தனி கைரேகையை வைக்கிறான் என்றால் இறைவன் அவன் எவ்வளவு அறிவு கூர்மை இருப்பவனாக இருப்பான். அதே போல உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் தனித்தனியாக உடல் வாசனையை வைத்திருக்கிறான்.
அந்த வாசனை அந்த பயன்படுத்துகின்ற அந்த துணிகளில் படிந்து விடுவதால் இந்த இறந்து போன ஆத்மாவானது அந்த வாசனையை எங்கிருந்தாலும் கண்டுபிடித்து அது மறுபடியும் அதே இடத்தில் வந்து வாசம் செய்கிறது என்று ஆராய்ச்சிகளின் மூலமாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதனால அதெல்லாம் என்ன பண்ணணும்? எடுத்து போய் போட்டுடணும், எரிச்சிடணும். ஒன்று. இரண்டாவது, அவர்கள் பயன்படுத்திய ஆடைகளாக உடைகளாக இருந்தால் அதுலேயும் அவங்க உடல் வாசனை இருக்கும்ல, அந்த வியர்வை வாசனை இருக்கும். அப்ப அந்த உடல் வாசனை இருப்பதால் அது அந்த வாசனையை தேடிக்கொண்டு மறுபடியும் வந்துடும். அதனால அவர் வச்சிருப்பாங்க ஒரு 30-40 உடைகள் வைத்திருப்பார்கள். பெண்களா இருந்தா சொல்லவே தேவையில்லை, ஒரு 100க்கு மேல புடவையை வச்சிருப்பாங்க, ஜாக்கெட்டு வச்சிருப்பாங்க. அது பயன்படுத்துறாங்களோ 1-2 முறை பயன்படுத்தி இருப்பாங்க, மற்றபடி அது தூக்கின்னு தான் கிடக்கும். அது 100-200 புடவைகளுக்கு மேல இருக்கும். இவ்வளவு புடவையை நாங்கள் என்ன பண்றதுன்னா, அவர்களுடைய நினைவாக ஒரு 2-3 புடவைகளை மட்டும் வைத்துக்கொண்டு மீதி எல்லா துணிகளையும் சலவைக்கு போட்டு எடுத்து அதை தானமாக தந்துடும், கொடுத்துடணும் எல்லாருக்கும். அது விலை உயர்ந்த புடவை தான். ஆனா அதை நீங்க வைத்திருப்பதால் உங்களுக்கு பாதிப்பு தானே தவிர வேறு எதுவும் பயன் இல்லை. அவர்கள் நினைவாக அவர்கள் ரொம்ப விரும்பி அணிந்த ஆடைகள் ஒரு 2-3 சலவைக்கு போட்டு எடுத்து அதை நீங்கள் நினைவாக வைத்துக் கொள்ள வேண்டும். மீதி உடைகளை ஆடைகளை சலவைக்கு போட்டு எடுத்து அதை மற்றவர்களுக்கு தானமாக தந்து விடுவதால் அந்த ஆன்மாவிற்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. இது 2. மூன்றாவது, அவர்கள் பயன்படுத்திய நகைகள், அந்த நகைகளை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. அதை என்ன பண்ணலாம், எடுத்து உருக்கி வேறு நகையாக உருமாற்றம் செய்து கொண்டு அந்த நகைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். அவர்கள் பயன்படுத்திய அதே நகைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த மூன்றை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க அந்த உடைகளையே, அதே ஆடைகளை, அதே நகைகளை நீங்கள் பயன்படுத்துவதால் பல பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பதை ஆராய்ச்சிகள் மூலமாக கூறுகிறார்கள். வேத கால ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் எல்லாருமே அதுதான் கூறுறாங்க.
அதை சில புராணங்களிலும் கூறுகிறார்கள். ஏன்னா அந்த ஆன்மா மறுபிறவி எடுப்பதற்கு ஒரு தடையாக, ஆன்மா சாந்தி அடைவதற்கு ஒரு தடையாக இந்த பொருட்கள் எல்லாம் இருக்கிறது. அது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதை அப்படியே வைத்திருந்தால் அந்த வீட்டை சுற்றி வந்துமே இருக்குமே தவிர அது வெளியில் போகாது. ஆகவே உடைகளை, ஆடைகளை, நகைகளை நீங்கள் உடைகள் நினைவாக ஒன்று ரெண்டு வச்சு கொண்டு மற்றதை தானம் பண்ணிடுங்க. நகைகளை உருக்கி வேறு நகைகளாக மாற்றி அணிந்து கொள்ளுங்கள். அவர் பயன்படுத்திய பெட்டு, பெட்ஷீட்டு, தலையணை போன்ற பொருட்களை எடுத்து எரித்து விடுங்கள். இது மூன்று மிக மிக முக்கியம். மற்ற கை கடிகாரம் அது ஒரு நினைவாக வைத்துக் கொள்ளலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மற்ற எந்த பொருள் நீங்கள் வைத்துக் கொள்வதில் பிரச்சனைகள் இல்லை. இந்த மூன்று பொருள்களில் தான் பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே அதை பயன்படுத்தாதீர்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.